Hello everyone. Uh, today Doctor Ambedkar's hundred thirty-fifth Jayanti Day. It's really happy to see that uh, all the youngsters and uh, people from various political party has celebrated grand. Uh, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. What next? இந்த டே முடிஞ்சது, மாலை போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்த political leader or national leader யாராவது ஜெயந்தி டே வந்துச்சுன்னா அவங்களுக்கும் இதே மாதிரி போய் வந்து செலிப்ரேட் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் இருக்காது. தானே விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ பொதுவாக வந்து ஒரு கொள்கை தலைவரையோ இல்லை வந்து ஒரு கொள்கை சார்ந்த செயல்களையோ நம்ம யாரும் வந்து கடைபிடிக்கிறது கிடையாது. ஜஸ்ட் ஃபார் அ சேக் அந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோ இல்லை ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ காப்பீஸ் எடுத்துகிட்டு அவ்வளோதான், will move on to next day. So இவ்வளோ தான் யூஸ்வலாக நடந்துகிட்ருக்கு. ஸோ டாக்டர் அம்பேத்கர் பற்றி சொல்லணும் அப்படின்னா, so he is the architect of Indian constitution சொல்லுவாங்க. இவர் தான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குனவர், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். டாக்டர் அம்பேத்கரோட மெயின் அஜெண்டா இந்த சொசைட்டியில் என்ன அப்படின்னா, educate, agitate and organise. First வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை வந்து கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் சமூகத்தில் உள்ள மூட நம்பிக்கைகளாக இருந்தாலும் சரி, பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய செயல்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து கலைத்து எறியணும். மூணாவது வந்து ஆர்கனைஸ். ஸோ எல்லா மக்களையும் சமத்துவமாக ஒன்றுபடுத்தி அவங்களுக்கு வந்து இந்த சொசைட்டியில் வந்து வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸை வந்து கொண்டுட்டு வரணும். ஸோ இதுதான் டாக்டர் அம்பேத்கரோட மெயின் அஜெண்டா. ஸோ இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இந்த டேயில் வந்து so we have to insist to all the people as well as பர்டிகுலராக வந்து இந்த young communities like young students, young budding ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதை வந்து எஜுகேட் பண்ணணும், ஓகேவா? ஸோ ஒரு தலைவரை வந்து செலிப்ரேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல், ஸோ அவங்க என்ன இந்த சொசைட்டிக்கு பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் ஒரு சேஞ்ச் வந்து வரும். அன்லஸ் அதர்வைஸ் யங்ஸ்டர்ஸ் பொலிட்டிக்ஸ் வந்தாலுமே அது வந்து nothing going to be help for make a change in the society. Doctor Ambedkar பற்றி பேசுகிறப்போ தலைவர் தளபதி விஜய் அவர்கள் மேலே வந்து ஒரு கிரிட்டிக்ஸ் தான் ஞாபகம் வருது. ஸோ இவர் வந்து நிறைய கொள்கை தலைவர்களை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ ஏதாவது ஒன்று தான் ஃபாலோ பண்ணணும், யாராவது ஒருத்தரை தான் பின்தொடரணும்.
அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய பீப்புள். பட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதே கிரிட்டிக்ஸ் வந்து டாக்டர் அம்பேத்கர் மேலேயுமே வந்து இருந்துச்சு. ஸோ அவர் வந்து இந்த கான்ஸ்டியூஷன்ஸை மேக் பண்ணுறப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, he copied from all the countries. அந்த எல்லா சட்டங்களும் almost around
Three hundred and ninety five articles வந்து இனிஷியலாக வந்து ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. லேட்டர் ஆன் நியூ அமெண்ட்மெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் வந்து around four hundred and forty eight articles வந்து இப்போது அவைலபிளாக இருக்குது.
ஸோ அப்போது அது எல்லாமே வந்து வேரியஸ் கண்ட்ரீஸ்லேருந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருந்தார். ஸோ அப்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, it's like elephantine constitution சொன்னாங்க. எலஃபண்டைன் கான்ஸ்டியூஷன்னா நிறைய பல்காக வந்து எல்லா கண்ட்ரிலேருந்து காப்பி பண்ணி இதில் வந்து வச்சுருக்காங்க, இவங்களுக்குன்னு ஒரு நியூவாக வந்து எந்த ஒரு சட்டத்திட்டத்தையும் உருவாக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அந்த கிரிட்டிக்ஸ்க்கு வந்து அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, எங்கே இருந்து ஃபாலோ பண்ணாலும் இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களை எங்கேருந்து வேணாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதே மாதிரி தான் தளபதி அவர்களோட இந்த மல்டிபிள் கொள்கை தலைவர்களை ஃபாலோ பண்ணுறது வந்து அக்கார்டிங் டு மீ it's நல்ல விஷயந்தான். ஓகேவா? நம்ம எவ்வளோ பேரை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது இல்லை, எல்லாருக்குமே வந்து அவங்க என்ன நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்களோ அதை நம்ம பின்தொடர்றதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஸோ எல்லாருக்கும் வந்து டாக்டர் அம்பேத்கர்ஸ் ஜெயந்தி விஷஸ். அவர் பண்ண விஷயங்களை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சொசைட்டியில் வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டுட்டு வர முடியும். Thank you all.